ஜெயிக்க வாய்ப்பு இருக்குதான்.
டிஎம்கே தான் ஆதரவு நம்மளுக்கு.
அவர் எங்க சார் எல்லாம் வந்து என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நடுத்தர மக்கள் தான் இன்னைக்கு பாதிப்பு.
சார் கண்டிப்பாக வருவார் அவர். அவர் வந்தால் நாடு நல்லா இருக்கும்.
சுயேட்சையா நிற்பாரு. தமிழக வெற்றிக்கு மக்கள் இருப்பாங்க, ரசிகருங்க. எந்த கொம்பனுங்க பேட மாட்டாரு. திறமசாலி, வீரசாலி.
பிஜேபி கூட்டணி எந்த கட்சியும் வரக்கூடாது.
ஆளுங்கட்சி, ஆளாத கட்சி, இருந்த கட்சி, இல்லாத கட்சி, அது மீது ஒரு கட்சி இருந்தா கூட்டணி வச்சு செஞ்சா நல்லா இருக்கும்.
ஆனா அவருக்கு வாய்ப்பு இருக்குதுன்றாங்க, வந்தா சந்தோஷம்.
தளபதினா விஜய் மட்டும்தான். தளபதினா அவர் நினைக்க கூடாது, இந்த தளபதி.
அதிமுக தவெக கூட்டணி தான் 2026 தேர்தலில் வந்து அமைய போகுது. அது திமுக கூட்டணிக்கு கடும் சவால் அளிக்க போகுது அப்படின்னு தான் வந்து சமீப காலமாக அரசியல் அரங்கில் பேசியிருக்குது. ஆனால் திடீர்னு அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்டிஏல இன்னும் பல கட்சிகள் இணைய இருக்குது. இது ஒரு மெகா கூட்டணியா உருவாகும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ தவெகவோட நிலை என்ன? தவெக இப்போ தனியாக போட்டியிடுறது மட்டும்தான் ஆப்ஷனா, இல்லை வேற ஏதாவது கட்சிகள் தாவேக்கால இணைய இருக்கா? தாவேக்காக்கு விஜய்க்கு என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து மக்கள் கிட்ட கேட்டிருந்தோம். ஸோ கூட்டணி பலத்தால மட்டுமே விஜயால வெற்றி பெற்ற முடியுமா அப்படின்னு வந்து மக்கள் கிட்ட கேட்டிருந்தோம். மக்கள் அதுக்கு நிறைய பதில் அளிச்சிருக்காங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
தனிச்சா கேட்குறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
சார் கண்டிப்பாக வருவார் அவர். அவர் வந்தால் நாடு நல்லா இருக்கும்.
இல்லை, கூட்டணிக்கு வரவங்களுக்கும் அரசியல் இது கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இருந்தாலும் அவர் தனியாக இருக்கிறது பெட்டர்.
என்னோட கருத்து அவர் கெளிப்பாரு, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் ரசிகர், நான் அவர் ரசிகர், நல்ல படம்லாம் பார்ப்பேன்.
இப்போதானே வந்திருக்காரு எலெக்ஷனுக்கு, இனிமேல் தான் பார்ப்பாங்க. அவர் பண்றதை வச்சு ஓட்டு விழுமா விழாதான்றது ரசிகர்கிட்ட தான் இருக்குது.
தன்னிச்சையா ஜெயிக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். தனிச்சையா ஜெயிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் ஏதோ ஒரு கூட்டணி அலையன்ஸ் வச்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவர் எங்க சார் எல்லாம் வந்து என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நடுத்தர மக்கள் தான் இன்னைக்கு பாதிப்பு.
2026 விஜய் வருவாருன்னு சொல்ல முடியாது, முதலமைச்சர் ஆக மாட்டார். 50-60 சீட் வருவார். ஆனா இதோட முக்கியமான விஷயம் வந்து அதிமுக பெரிய கட்சி, சரியா? ஜெயலலிதா உருவாக்குனது, எம்ஜிஆர் உருவாக்குன கட்சியை எடப்பாடி ஒரு மனிதன் வந்து அடிமையில இருந்து மீட்கலாம்னு நினைக்கிறதா மீட்க முடியும். என்ன சரி, அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறா மீட்க முடியாது.
டிஎம்கே தான் ஆதரவு நம்மளுக்கு. இது ஆட்சி நல்லா தான் இருக்குது, நல்லா தான் ஓடுது. அவர் தான் வருவார்னு நினைக்கிறேன்.
அவர் வந்து சினி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கோடி சம்பாதிக்கிறார் ஒரு படத்துக்கு. அதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னா எதுனால வராரு? நம்ம நாட்டுக்கு ஜனங்கள் நல்லா சேர்த்து வராரு. கண்டிப்பாக ஜெயிப்பார். மக்களும் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க அவருக்கு தான்.
இப்போ வந்து ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஃபேன்ஸாகவும் இருக்கிறாங்க, நிறைய குழந்தைங்களும் இருக்குது, வயசானவங்களும் இருக்காங்க. அந்த ஒரு ரெக்கவரில் வச்சு சொல்கிறப்ப தான் பார்த்தா ஒரு 90% அவர் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
எல்லாரும் சொன்ன மாதிரி தான், இவர் மட்டும் ஒழுங்கா ஆட்சி பண்ணிருந்தாங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்போம். அதனால வந்து புதுசா இப்போ தலைவர் வந்து வந்திருக்கிறாரு, புதுசா விஜய் டிவிகேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
வரட்டும், அவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஜெயிச்சாருன்னா, இவர் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா மோடிக்காக தான் வந்தாருன்னு. அவரெல்லாம் மோடிக்காகலாம் வரல, தனியாக வந்து இருக்கிறார். மக்கள் நல்லா இருக்கணும், ஜனங்க நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் அஜித் விஜய் சொல்லி போட்டி போடுறது போதும். இப்போலாம் நம்ம ஒற்றுமையாக ஆயிடும். அதனால வந்து நம்ம ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கும்.
டிவிக்கே ஜெயிக்கும், நான் 100% சொல்றேன்.
சுயேட்சையா நிற்பாரு. தமிழக வெற்றிக்கு மக்கள் இருப்பாங்க, ரசிகருங்க. எந்த கொம்பனுங்க பேட மாட்டாரு. திறமசாலி, வீரசாலி, திறமசாலி போதுமா?
அவரோட மக்கள் பலம், அவங்களோட ரசிகர் பலத்தை வச்சு நான் சொல்றேன், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கூட்டணி இருக்குன்னு ஏதோ ஒரு நல்ல கட்சியோட பெரிய கட்சியோட கூட்டணி வச்சா அவர் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
ஏன் விஜய் வரமாட்டாருன்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லையே சார், இது வந்து நல்லா தானே ஓடின்னு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இல்லையா? பின்ன
அவர் கண்டிப்பா இறங்கி செய்வார், மக்களுக்காக
ஏங்க எந்த கட்சியும் பண்ணலங்க.
யாருக்கும் செய்யணும்னு
மக்களுக்காக செய்வார். அவர் எவ்வளவு கோடியோ வருது அவருக்கு தேவையில்ல.
ஒரு லேடிஸ் எந்த வேலை செய்யல. 1000 ரூபாய் கொடுத்து 10 அடி 1000 ஓசி ஓசின்றானுங்க.
டேய் புரியுதா? அவளுக்கு எவ்வளவு கோடி சம்பாதிப்பா இருந்துச்சா, புரியுதா? தேவையில்ல ஒதுக்கி வந்துட்டா மக்களுக்காக உதவி செய்வாங்க, புரியுதா?
எங்க அண்ணன் சேர்ந்து வர்றாரு,
எவ்வளவு பார்த்தாச்சு, இனி வந்து கண்டிப்பா இறங்கி மக்களுக்காக செய்வாரு, அது நிச்சயம் கண்டிப்பா உண்டு.
கெத்து காட்டுவாரு. தமிழக வெற்றி நல்லா காவும்.
இத்தனை வருஷமா அவர் படம் கில்லியிலேருந்து எல்லா படம் நேற்று கூட பார்த்தேன். இது சச்சின் அவர் படம்னா நல்லா பார்ப்பேன். அவர் தான் கெலிக்கணும், எங்களுக்கு ஒரு ஆசை.
எல்லாத்துக்கும் செய்து ஒரே தளபதினா எங்கள் தளபதி மட்டும்தான். ஏன்னா இவ்வளோ பணத்தை செலவு பண்ணிட்டு வர்றதுக்கு யாருன்னா விடுவாங்களா? யாரெல்லாம் விட மாட்டான். அவன் எத்தனை பொருள் தான் பார்ப்பானுங்க. செலவு பண்ணுறதுக்கு வர ஒரே ஆள் யாருங்க?
பல கோரிக்கை வீட்டில் இருக்கிறோம்.
தளபதி மட்டும்தான். என்ன இந்த ட்ரிப்ளிங் இல்லை, யாருமே வந்ததில்லை. எங்கள் தளபதி வருவார். வந்து பார்க்கும் போது இந்த இடத்துல கேளு, என்ன இந்த இடத்துல 3 பேர் நிற்போம்.
நிச்சயமா கண்டிப்பா தளபதி தான், புரியுதா? அது வாய்ப்பே கிடையாது.
அவரு இல்லை, இவரு
எவ்வளவு தளபதி விஜய், புரியுதா?
தளபதினா விஜய் மட்டும்தான்.
அவர் தான், அவர் மட்டும்தான்.
தளபதினா அவர் நினைக்கக்கூடாது, இந்த தளபதி.
அடிமையா இருக்க முன்னாடி எல்லாம் நாடு யார்கிட்ட இருந்துச்சு? முன்னாடி ஒரு பிரிட்டிஷ் காரன் இருந்துச்சு. ஏன் நல்லா தான் ஆட்சி பண்ணான், அவன் வாழக்கூடாதுன்னு இல்லை, நம்ம அந்நியன் வந்து நம்மளை ஆளக்கூடாதுங்கிற ஒரே அர்த்தம் தான், புரியுதா? நம்ம அந்நியன் வந்து நம்மளை ஆளக்கூடாது, அதனால தான் அடிச்சு வரணும், உயிர் கொடுத்தோம், சுதந்திரம் வாங்கணும், புரியுதா? இப்போ இது அத்தப்பெரிய கட்சி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சி அதிமுக. அந்த கட்சியே அட வச்சுட்டார் யாரு? எடப்பாடி வந்து அடிமை. அதான் சொல்றேன்ல, அடிமையா உள்ளவனா மீட்க முடியாது. அந்த உருவத்துல எடப்பாடி வந்து இருந்துகிட்டு இங்க பிஜேபி கூட்டணி வச்சுக்கிட்டு முதல்ல எல்லாரும் நம்பல, தமிழ்நாட்டுக்காரன் கிணப்பே கிடையாது. ஏன்னா பிஜேபியில முதல்ல வந்து நான் சேர மாட்டேன் சேர மாட்டேன் இல்லை, அதெல்லாம் இல்லை, சேர்ந்தா ஆகணும். எல்லாம் வழக்கு இருக்குல்ல, வழக்கு போயிடுவா இல்ல, மேப்படியா கதை முடிஞ்சுச்சு, காலத்துக்கும் ஜெயிலு தான், சாவுற வரைக்கும் 2 ஆயில போட்டுவாங்க, ஏதாவது போட்டுவாங்க. பிஜேபி தெரியாதா? நேர்மையான ஆட்சி நடக்குது பிஜேபி ஆட்சி, அவனுக்கு தேவையில்லையா? இதெல்லாம் ராகுல் காந்தி நான் சொன்னார்ல, ஒருத்தன் 50 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா கோடி ரூபா அடிச்சு வச்சிருக்கான்டா, தூக்கி அவனை கொண்டா சேர்த்துக்கிட்டு வாஷிங் மிஷின் தான் கேட்டுச்சு. ராகுல் காந்தி கேட்டாரு, வாஷிங் மிஷின் வச்சிருக்கீங்களோ, சேர்ந்ததுமே நல்லவன் ஆயிடுவானா, இதெல்லாம் எப்படி உருப்படும்? அதனால வந்து எடப்பாடி வரதுக்கு கன்ஃபார்ம் வாய்ப்பு இல்லை. ஒரு பெரிய கட்சி அழிச்சு விட்டாங்களே, அதான் வருத்தமா இருக்கு.
எங்க வீட்லயே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 100 ஓட்டு இருக்கு அவருக்கு. என் குழந்தைங்க கூட அவர் தான் வந்து ரொம்ப விரும்புவாங்க. உண்மையில வந்து நாட்டுக்கு நல்லா செய்வார். அவர் வரணும், அதுதான் நம்ம விருப்பம்.
நம்மளால முடிஞ்சது நாங்கள் கண்டிப்பா ஓட்டு போடுவோம். நாங்கள்
100 கோடி 200 கோடி வாங்குறது பிரச்சனை கிடையாதுல. அந்த காசை செலவு பண்ணதுக்கு வந்துக்கிறாருல்ல, அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும்ல.
திறமை இருக்கணும்.
நம்ம பாக்கெட்ல இருந்து 10 ரூபா எடுத்து பார்க்கறதுக்கே அழுகுவோம். அவர் இவ்வளவு கோடியை விட்டுட்டு வராருன்னா எவ்வளவு பெரிய விஷயம்.
அவர் மொத்தா பணத்தை செலவு பண்றாருல்ல, நம்ம அதை யோசிக்கணும்ல. அப்படி அதை யோசிக்கணும், அதை யோசிக்கணும்.
யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் யோசிப்போம்ல. நீ 10 ரூபா கொடுக்குறதே யோசிப்போம், நம்ம கொடுக்கணும் போது டக்குன்னு யோசிப்போம்ல. அவர் இவ்வளவு கோடி 200 கோடி 300 கோடி விட்டுட்டு எது மக்களுக்கோசம் வராரு?
இதுக்குன்னு இவ்வளவு இது பண்றாருன்னா கொஞ்சம்
தமிழகாக தமிழக வராரு.
ரசிகரே இப்ப கூட என்ன சொன்னாரு, மத்தவங்கிட்ட வாங்கி பண்ணாத, உன் சொந்த காசுல பண்ணிட்டு போ, எவங்கிட்ட கடன் வாங்காத, இது பண்ணாத.
தண்ணு பண்ணு, செலவு பண்ணு போ, எதுவும் பண்ண உன் சொந்த காசுல பண்ணுங்க.
என்ன
அவருக்கு ஷூட்டிங்கில் தானே சார், வேற ஆட்சியில் ஒன்றும் இது கிடையாது, எக்ஸ்பென்ஸ் இல்லையே அவருக்கு, புரியுதுங்களா?
பிஜேபி கூட்டணி வச்சு எந்த கட்சியும் வரக்கூடாது, சரியா? தனியாக நிற்கிற விஜய் வந்து எனக்கு கூட்டி வைக்கல, சரியா? ஆளு பேரும் அவன் கருத்தை சொல்லுவாங்க, அவங்க சேர்ந்துருக்கா சேர்ந்துருக்காங்க என்ன நீ நான் மனசுக்குள்ள போய் பார்க்குற அப்படி இல்லை. விஜய் வருவாங்க, முதலமைச்சர் ஆக மாட்டார். 50 சீட்டுக்கு 60 சீட்டுக்கு ஒரு 4-5 வாட்டி வந்த பிறகு வருவார் கண்டிப்பா. இதுதான் உண்மை.
யாரு கூட கூட்டணி அமைக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
யாரு கூட அமைக்கிற அவரோட பொறுப்பு தான், நம்ம சொல்ல முடியாதுல்ல, அது நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஒரு நல்ல பெரிய கட்சி அவ்வளவுதான். ஆளுங்கட்சி, ஆளாத கட்சி, இருந்த கட்சி, இல்லாத கட்சி, அதை மீது ஒரு கட்சி இருந்தா கூட்டணி வச்சு செஞ்சா நல்லா இருக்கும்.
ஏன்னா கூட்டணி இல்லாமல் யாருமே இப்போ கெலிக்க மாட்டாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, டிஎம்கே இருந்தாலும் கூட்டணி இல்லாமல் கெலிக்க முடியாது. ஆனால் அவருக்கு வாய்ப்பு இருக்குதுன்றாங்க, வந்தால் சந்தோஷம் தான்.
எங்க தளபதி புரியலா?
எங்க தளபதி, எங்க தமிழக வெற்றி கழகம் தளபதி.
எங்கள் தளபதி.